Hi hello everyone. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Learning Disabilities தான் பார்க்க போறோம். கற்றல் குறைபாடுகள். இது வந்து ஜென்ரலா நாலேஜ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸே இருந்தாலும் அவங்களுக்கு படிக்கிறதுலையோ இல்லை எழுதுறதுலையோ இல்லை கால்குலேஷன் போடுறதுலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல்ல இருக்கிற சிக்கல் தான் வந்து Learning Disabilities, கற்றல் குறைபாடுன்னு சொல்றோம். இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, இது வந்து உடனடியாவே இந்த பிரச்சனை வந்து தீராது. ஆனா வந்து இது கொஞ்சம் கண்டினியூஸா இந்த ப்ராப்ளம் இருக்கும். சில பேத்துக்கு படிக்கிறதுல சிக்கல் இருக்கு அப்படின்னா அது கண்டினியூஸா தொடர்ந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீண்ட காலமா இருக்கிற பிரச்சனை இது. இது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு எழுதுறதுல, வாசிக்கிறதுல, இல்ல வந்து நம்ம கால்குலேஷன் போடுறதுல, இல்ல வந்து நம்ம மொழிகளை பயன்படுத்துறதுல, இதுல எல்லாம் வந்து இந்த சிக்கல் வந்து நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சாதாரணமா புத்திசாலித்தனம் உள்ள குழந்தைகளுக்கு கூட இந்த லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம பையன் வந்து நல்லா இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொன்னாலும் சில பேர்த்துக்கு வாசிக்கிறதுல வந்து கஷ்டம் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து எழுதுறதுல கஷ்டம் இருக்கும், சில பேர்த்துக்கு கால்குலேஷன்ல கஷ்டம் இருக்கும். அதை தான் சொல்றாங்க. இதுல வந்து நம்ம என்னென்ன வகை இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டிஸ்லெக்சியான்னு சொல்றோம். டிஸ்லெக்ஸியா அப்படின்னா நம்மளுக்கு வாசிப்பதுல இருக்கிற சிக்கலை தான் டிஸ்லெக்சியான்னு சொல்றோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டிஸ்கிராஃபியா, எழுதுறதுல இருக்கிற சிக்கல் தான் டிஸ்கிராஃபியா. நெக்ஸ்ட் டிஸ்கால்குலியா அப்படிங்கிறது கணிதத்துல சிக்கல் தான் வந்து டிஸ்கால்குலியா. ஆடிட்டரி ப்ராசஸிங் டிஸார்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கேட்டதை புரிஞ்சுக்கிறது. நம்ம ஏதாவது கேட்குறோம் அப்படின்னா அது டக்குன்னு புரிஞ்சுக்காம லேட்டா புரிஞ்சுக்கிறது, இதுதான் வந்து ஆடிட்டரி ப்ராசஸிங் டிஸார்டர். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா விசுவல் ப்ராசஸிங் டிஸார்டர். நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த பார்க்கறது வந்து நம்ம மூளைக்குள்ள போய் ஸ்டோர் ஆகுது அப்படின்னா அது லேட்டா பார்த்த தகவலை புரிஞ்சுக்கிறதுல நம்ம வந்து அந்த அளவுக்கு டக்குன்னு புரியாம ரியாக்ஷன் கொடுக்காம கொஞ்சம் லேட்டா புரியறது அப்படிங்கிறது விசுவல் ப்ராசஸிங் டிஸார்டர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு கற்றல் குறைபாடுகளுடைய வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கிராஃபியாவும் டிஸ்கால்குலியாவும் நம்ம ப்ரைவேட்டா ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை நீங்க பார்க்கல அப்படின்னா லிங்க்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க், அதை போய் பார்த்துக்குங்க. ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஸ்லெக்சியா தான் பார்க்க போறோம். அதாவது வாசிப்பதில் சிக்கல், என்னென்ன வகையா நம்மளுக்கு சிக்கல் ஏற்படுது, அதை எப்படி சால்வ் பண்ண போறோம், என்னென்ன காரணங்கள்ல ஏற்படுது, இது எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். டிஸ்லெக்சியா, கற்றல் குறைபாடுகள். இதுல வந்து ஆஹ் மெயினா என்ன அப்படின்னா அவங்க வந்து ரீடிங்ல தான் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஆஹ் அவங்களுக்கு வந்து நல்ல இன்டெலிஜென்ட் இருக்கும், ஆனா அவங்களுக்கு அந்த இன்டெலிஜென்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க படிக்கிறாங்களா அப்படின்னா அந்த அளவுக்கு படிக்க மாட்டாங்க. ஸோ இதை நான் இதை இதை வச்சுதான் நம்ம இதை ஐடென்டிஃபை பண்றோம்.
இல்ல வந்து ஜென்ரலா என்ன அப்படின்னா அவங்க வந்து எழுத்துக்களை மாறா வாசிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பிஏடின்னு நம்ம ரீட் பண்றது, அந்த மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருக்கிறது, எழுத்துக்களை வந்து மாறா வாசிக்கிறது, சொற்களை வந்து வரிசையா கூற மாட்டாங்க. ஆஹ் இப்ப எழுது எழுதுறதுலயும் அவங்களுக்கு சிரமம் இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அவங்களோட திறமைக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்குமா ரீடிங்ல? இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. டிஸ்லெக்ஸியா என்னென்ன காரணங்களால ஏற்படுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், மரபியல் காரணமா ஏற்படுது. அதாவது ஒரு பெற்றோர்களுக்கு இருக்கு அப்படின்னா அதனால வந்து வந்து சைல்டுக்கு வர கூட வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து மூளை அமைப்பு, பிரெயினோட ஸ்ட்ரக்சர், ஏதாவது ஒரு நரம்புகளோட ஃபங்க்ஷன் வந்து சரியா செயல்படாம இருக்கு அப்படிங்க போதும் இந்த டிஸ்லெக்ஸியா இருக்கு. ஃபைனலா வந்து என்வாயன்மெண்டல், நம்மளுக்கு வந்து கரெக்டா டீச் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லயும் கூட உங்களுக்கு டிஸ்லெக்ஸியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த காரணங்களால வந்து உங்களுக்கு டிஸ்லெக்ஸியா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்லி சைல்ட்ஹுட் ஸ்டேஜ்ல அவங்க வந்து அகர வரிசையை மறந்துடுவாங்க. அதாவது வந்து வரிசை ஆர்டர் வைஸ் படிக்கிறாங்க அப்படின்னா ஆஹ் அந்த எழுத்துக்களை வந்து மறந்துடுவாங்க. அதை வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரியாம இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு படிக்க தெரியாது. இல்லை அப்படின்னா சொற்களை வந்து ரொம்ப மெதுவா படிக்கிறது, எழுத்து கூட்டி படிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப மெதுவா டைம் எடுத்து படிக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஹ் இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு வாஸ் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அவங்க சான்னு படிக்கிறது, குட் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அவங்க காட், அந்த மாதிரி வந்து டிஃபரெண்டா டாக் அப்படின்னு இருக்கு அப்படின்னா காட், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சொற்களோட இடத்தை மாத்தி படிக்கிறது. தனித்தனியா வந்து ஒலிகளை பிரிச்சு படிக்க முடியும். அதாவது உங்களுக்கு பொனோமிக் அவேர்னஸ், அதாவது உங்களுக்கு போனிக்ஸ் அந்த இதை பத்தி தெரியாம இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி அதை ஒலிக்கணும், எந்த மாதிரி சவுண்டை வச்சு அவங்க படிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுனால அவங்களால சரியா படிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஏர்லி சைல்ட்ஹுட் ஸ்டேஜ்ல டிஸ்லைக்கா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்கூல் ஏஜ்ல அவங்க ரீட் ஆல்ரெடி இப்படி படிக்கும்போது ஸ்கூல் ஏஜ்ல நம்மளுக்கு ஏதாவது புக் கொடுக்குறாங்க படிங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாலே வாசிக்கிறதுக்கு ஒரு தயக்கமும் பயமும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த ஒலிக்கும் எழுத்துக்கும் இடையே வந்து இப்ப சவுண்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த சவுண்டை கேட்டு நம்மளுக்கு அவங்களுக்கு ஆஹ் படிக்கவோ இல்லை எழுதவோ சரியான இந்த சவுண்டுக்கு இந்த எழுத்து தான் வரும் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு அந்த அவேர்னஸும் இருக்காது.
எழுதும் போதும் கூட அதனால எழுத்துக்களை தவறா எழுதுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஏஜ்ல வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பாக்குறோம் அப்படின்னா, இதன் மூலமா அவங்களுக்கு என்னென்ன சிக்கல் உருவாகுது அப்படின்னா, அவங்களுக்கு மெமரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அந்த எழுத்துக்களை அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து கரெக்டா கொண்டு வர்றது அப்படிங்கிற நினைவாற்றல் சிக்கல். அதுக்கப்புறம் வந்து இதனால வந்து அவங்க சரியா எழுத முடியாம இல்ல ரீட் பண்றதுல ரொம்ப டைம் எடுத்து படிக்கிறது, இதெல்லாம் வந்து நேரம் வந்து ரொம்ப எடுத்துக்கிறது, இதெல்லாமே வந்து ஆஹ் பிற அடையாளங்கள், ஆஹ் கேள்விகளை புரிஞ்சுக்கிறதுல சிரமம், இது எல்லாமே வந்து இந்த டிஸ்லெக்ஸியா காரணமா தான் உருவாகுது. இதை எப்படி வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம், எப்படி வந்து இதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, இண்டிவிஜுவல் டீச்சிங். இவங்களுக்கு வந்து மல்டி சென்சரி டீச்சிங் மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். சிலருக்கு வந்து அதை பார்த்து பார்க்கறதுனால அவங்க நல்லா படிப்பாங்க. சில பேருக்கு வந்து காதால கேட்டு படிப்பாங்க. சில பேர்த்துக்கு அதை செஞ்சு பார்த்து ஆஹ் படிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு மல்டி சென்சரி டீச்சிங் மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இதனால அவங்களுக்கு இன்னுமே இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட் போனிக் பேஸ்டு, இதெல்லாம் மல்டி சென்சரி. நம்மளுக்கு வந்து என்ன மெத்தடு யூஸ் பண்றோம், கையில கா நம்மளுக்கு வந்து கையால செஞ்சு படிக்கிறோமா, இல்ல காதால கேட்டு படிக்கிறோமா, கண்ணால பார்த்து படிக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆஹ் படிக்கிறத வந்து இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து போனிக் அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, ஆஹ் ஒலிகளை வந்து பிரிச்சு நம்ம எப்படி படிக்கிறது, அதனோட சவுண்ட்ஸ் எப்படி இருக்கும், ஃப்ளூயன்ஸ் எப்படி வருது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த நம்ம படிச்சதை வந்து புரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவங்க இன்னுமே வாசிப்பதுல நல்லா திறம்பட வாசிப்பாங்க, எழுத்துக்களை புரிஞ்சுக்குவாங்க, அந்த சவுண்ட்ஸை புரிஞ்சுக்குவாங்க, அதை பேஸ் பண்ணி எப்படி ரைட் பண்றோங்கிறத கத்துக்குவாங்க. ஸோ அதுதான் இங்க கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு பெற்றோரும் ஆசிரியரும் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க கம்பைன் பண்ணி அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத, அவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் படிக்க வச்சா அவங்களோட இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு தகுந்த ஒரு சூழல் வந்து உருவாக்கணும். உம் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைம் வந்து அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஓரல் எக்ஸாம் வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி ரீடிங் சாஃப்ட்வேர் எல்லாம் கொடுத்து ரீட் பண்ண சொல்லலாம். இதெல்லாமே அவங்களோட படிப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இது மட்டும் இல்லாம குழந்தைகளை என்ன பண்ணலாம் அப்படின்னா, விளையாட்டு மூலயமா அவங்களுக்கு அவங்களோட திறமையை வந்து ஊக்குவிக்கலாம். அவங்களோட மன உறுதியை மெயினா வந்து வளர்க்கணும். உன்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வளர்க்கணும்.
இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு பொண்ணு இருக்காங்க, வேதாங்கிற பொண்ணு. அவங்க வந்து டாகுங்கிறத காடுன்னு ரீட் பண்றாங்க. ஸோ அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, உடனே இப்படி இல்லை அப்படின்னு நம்மளுக்கு டிஸ்கரேஜ் பண்ணாம டீச்சர் வந்து என்கரேஜ் பண்றாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு, நீ நல்லா முயற்சி செய்யற, முயற்சி செஞ்சதே பெரிய விஷயம் அப்படின்னு ஊக்கப்படுத்துறாங்க. ஸோ ஊக்கப்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஒலி ஒலி அந்த என்ன சவுண்டுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சரியான முறையில படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணாம என்கரேஜ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேரண்ட்ஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், அவங்க என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கா எப்படி படிக்க வைக்கிறது, கதைகளோ இல்லை பாடல்களோ இல்லை விளையாட்டோ, ஸோ இதன் மூலியமா அவங்களை எப்படி வந்து இன்ட்ரெஸ்டா படிக்கிறத அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றது அப்படின்னு அவங்களுக்கு இது பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட குறைய மட்டுமே சொல்லிட்டு இருக்காம நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அது அவங்களோட ஒரு ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களோட நிறையும் நம்ம பாராட்டணும். அது மட்டும் இல்லாம இப்படி இப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்களோட குறைகளை ஆஹ் மென்மையா தான் சொல்லணுமே இல்ல கடினமா நம்ம அதை எடுத்து வைக்க கூடாது. ஸோ அவங்களோட சின்ன சின்ன முன்னேற்றத்தையும் நம்ம பாராட்டணும். இதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய லேர்னிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த கற்றல் குறைபாடுகள்ல டிஸ்லெக்சியாவை பத்தி இன்னைக்கு பார்த்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம டிஸ்கிராஃபியா, டிஸ்கால்குலியா வந்து வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்க்கலாம். Okay, thank you.